ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வேண்டிய வரத்தை வந்து அருளும் புரட்டாசி கிருத்திகை வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களுக்கு நன்றி செலுத்தும் வகையில் கார்த்திகை நட்சத்திரம் வரும் நாளன்று முருகப்பெருமானை வழிபாடு செய்தல் வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அன்று விரதம் இருந்து வழிபாடு செய்தால் நமக்கு வேண்டிய வரங்கள் வந்து அனைத்தும் கிடைக்கும் என்று சிவபெருமானே கூறியிருக்கிறார். மேலும் வந்து நட்சத்திரத்துக்குரிய விரதம் அன்று வழிபாடு செய்தோம் என்றால் அதனுடைய நம்முடைய கர்ம வினைகள் தீரும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அதனால்தான் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய ஏதாவது ஒரு நட்சத்திரம் விசேஷமான நட்சத்திரமாகவும், அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் சில தெய்வங்களை வந்து வழிபடுவதற்குரிய நட்சத்திரமாகவும், அதே சமயம் விரதம் இருந்து வழிபாடு செய்யும் நட்சத்திர நாளாகவும் அந்த நாள் திகழ்கிறது. உதாரணமாக தைப்பூசம், வைகாசி, விசாகம், மாசிமகம், திருவாதிரை என்று கூறிக்கொண்டே செல்லலாம். இவை அனைத்தும் வந்து நட்சத்திரங்கள் வரும் நாளை வந்து குறிக்கக்கூடியது. இப்படிப்பட்ட நட்சத்திர நாளில் வந்து நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்தோம் என்று சொன்னால் நம்மளுடைய கர்ம வினைகள் தீரும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் விலகும் என்றும் கூறப்படுகிறது. புரட்டாசி மாதத்தில் வந்து வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திர நாள் அன்று நாம் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தோம் என்று சொன்னால் திருமண தடை விலகும். அன்றைய தினம் வந்து ஞாயிற்றுக்கிழமை என்பதால் வந்து விரும்பிய வேலைகள் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்குரிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கிறது. காலையில் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்து விட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் படத்தில் வந்து அவருக்கு நாம் அவருடைய படத்தை வந்து சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து கொள்ளுங்கள். முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வரளி மலர்களை வந்து மாலையாக போட்டுக்கொள்ளுங்கள். அன்றைய தினம் வந்து முழுவதும் வந்து உபவாசம் இருப்பது மிகவும் சிறப்பு. உபவாசம் இருக்க இயலாதவர்கள் வந்து தங்களால் இயன்ற அளவு வந்து விரதம் இருந்து கொள்ளலாம். மாலை நேரத்தில் முருகப்பெருமானுக்குரிய கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், வேல்மாறல் போன்ற பாடல்கள் வந்து ஏதாவது ஒன்றை வந்து பாராயணம் செய்தும் முருகப்பெருமானுக்கு பாசிப்பருப்பு பாயாசம் அல்லது வந்து திணை மாவு போன்ற நெய்வேத்தியமாக நீங்கள் வைத்து நட்சத்திர கோலம் போட்டு அந்த நட்சத்திரம் போல் வந்து 6 அகல் விளக்கை வந்து வைத்து நெய் ஊற்றி வந்து தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை பார்த்தவாறு உங்களுடைய வேண்டுதலை கூறி முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்தால் கண்டிப்பாக முருகப்பெருமானின் அருளால் வந்து விரைவிலே அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வேண்டிய வரத்தை அருளும் புரட்டாசி கிருத்திகை வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி பார்த்திருந்தோம். இதே மாதிரி மற்றும் ஒரு இன்னும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.